ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேர்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம், முத்தியகாரன் புதனின் மூலத்திரிகுண ஆட்சி வீடு. ராசிநாதன் நல்ல நிலைமையில தாங்க இருக்கிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 1, 10 கூடையவன் தர்மகர்மாதிபதி கூட சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து பத்மராஜயோகம்னு சொல்லுவோம். நல்ல அமைப்பு தான். 11ஆம் இடம் கடகத்தில் பகமைப்பட்டு இருந்தாலுமே தனித்த புதன் சுக்கிரன் இருக்குது, சிறப்பு தான். அதுபோக வந்து கூடுதலாக 11 கூடிய சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு சந்திரன். சரியா? கொஞ்சம் 2 நாளைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. மூத்த சகோதர சகோதர வழியிலும் சரி, தாய் வழியிலும் சரி சில செலவுகள் இருக்கும். இன்றைக்கி தேதி 11/7/2024. இன்றைக்கி வந்து சந்திரன் பூரத்தில் இருக்கிறாரு, சிம்மத்தில் இருக்கிறாரு. நாளைக்கும் அங்கே தான் இருப்பார். ஸோ 13ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுவார். சரியா? 13ஆம் தேதிக்கு உங்கள் ராசிக்கு வந்துடுவார். கொஞ்சம் ராசியில் சந்திரன் இருக்கும்போது 13, 14 கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. அதனால் ஜூலை 13, 14 கொஞ்சம் அமைதி காருங்கள். ரைட் நேயர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து 11ஆம் இடத்தை மையப்படுத்தான்னு சொல்கிறேன். லாபஸ்தானமும் பஞ்சமஸ்தானமும். ஏன்னா ஆடி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடம் மையப்படுத்தி நடக்கு. நல்ல விசேஷம். அசாட் பௌர்ணமி அப்படிம்பாங்க. ஆடி மாதம் வர்றதை கோகிலா விரதம்னு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பெருமைக்கு சொந்தக்கார அமைப்பு, சொந்தமான அமைப்பு. அதுபோக ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பௌர்ணமி வருது, கூடுதல் சிறப்பு தான். ராசிக்கு 11 கூடிய சந்திரன் 5ஆம் இடத்துல வந்து பௌர்ணமி நடத்துகிறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், 5ஆம் இடத்துல சந்திரன். இதுதான் ஆடி பௌர்ணமி. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக போகிறாரு, 11 கூடியவன், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சந்திரன் வீட்டில் வந்து புதனும் சுக்கிரன் இருக்கிறாங்க. லட்சுமி நாராயண யோகமும் இப்போதைக்கு உங்களுக்கு கை கொடுது. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில். கடகம் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம். கடகம் வந்து நீர் தான், கடல் தான். கடகம்னாலே நீர் தான். அதான் நண்டு அங்கே இருக்குது. கடகத்துக்கு வந்து சிம்பிள் வந்து நண்டு. ஸோ கடகம் எப்போயுமே நீர் சம்மந்தப்பட்ட ராசி தான். சந்திரனுடைய சொந்த வீடு. அங்கே வந்து கடல்னால் என்ன, திருப்பால் கடல் தான். அங்கே தான் வந்து இப்போ லட்சுமி நாராயணர் இருக்கிறாரு. பெருமாளும் லட்சுமியும் இருக்கிறாங்க. அந்த ஆதிசேஷனில் அமர்ந்து ஒரு நல்லபடியாக காட்சி கொடுக்குறாங்க. சூரியன் கலப்பில்லாமல் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. சூரியன் வந்து சேரலை, 16ஆம் தேதி தான் வந்து சேர்றாரு. இன்னொரு 5 நாள் இருக்குது. ஆடி 1ஆம் தேதி தான் சூரியன் வந்து உங்கள் ராசி 11ஆம் இடத்துக்கு வராரு. சூரியன் 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான், நல்லா இருக்குங்க. கன்னி ராசிக்கு இப்போதைக்கு நல்லா இருக்குது. கோச்சார நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல குருமங்கள யோகம், அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். குருமங்கள யோகம் நல்ல ஒரு பலனை கொடுக்குது. செவ்வாய் வந்து சுபத்துவமாகி நல்ல பலனை கொடுத்துட்ருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் இந்த 11ஆம் இடத்துல இந்த லட்சுமி நாராயண யோகம் அல்லது வந்து தர்மகர்மாதிபதி யோகம் அல்லது பத்மராஜ யோகம் எல்லாமே ஒன்று தான். தர்மகர்மாதி யோகங்கிறது அருமையான அமைப்பு. ராசிக்கு 9, 10 கூடியவர்கள் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
இந்த காலகட்டத்தில் இந்த ஆடி பௌர்ணமி வருது. ஆடி பௌர்ணமி வந்து 20ஆம் தேதி வருது. 20ஆம் தேதி ஈவினிங் ஆரம்பிக்குது. 20/7/2024 5:45 ஆரம்பிக்குது. ஆரம்பித்து மறுநாள் 21/7/2024 6:10க்கு முடியுது. அதனால் நீங்கள் வந்து பௌர்ணமியை வந்து 20ஆம் தேதி ஈவினிங்கே நீங்கள் கோயிலுக்கு போகலாம். சரியா? 20ஆம் தேதி என்ன கிழமை வருது? 20ஆம் தேதி ஆடி 4 சனிக்கிழமை வருது. ஸோ ஆடி 4 சனிக்கிழமை இரவு பௌர்ணமி முழுமையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மறுநாள் விரதம் இருக்கலாம். 21ஆம் தேதி விரதம் இருக்கலாம். இந்த கோகிலா விரதம் அப்படிம்பாங்க இதை. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்தோம்னா அது ஒரு பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். எல்லாத்துக்குமே, எல்லா ராசிக்குமே கொடுக்கும். அதுபோல் உங்கள் ராசிக்கு வந்து அது வந்து பஞ்சமஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் நடக்கிறதுனால அதிர்ஷ்டம் கைகூடும், லாபம் அதிகரிக்கும். ஸோ ஆடி பௌர்ணமி அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சிருங்க. அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சிருங்க. ஒரு 4 to 6க்குள்ளே எந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு சூரிய பகவானை வணக்கம் பண்ணுங்க. சூரிய பகவானுக்கு தண்ணீரால் வணக்கம் பண்ணுங்க. ஒரு செப்பு பாத்திரத்தில் நீரை கொண்டு போயிட்டு சூரிய பகவானை வணங்கி அவருக்கு முன்னாடி அதை தெளித்து விட்டுருங்க. நல்லபடியாக பார்க்கப்படும். பகல் முழுக்க பழங்களை சாப்பிடுங்க. பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க. வயதானவர்கள், சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சாப்பாடு எடுத்துக்கலாம், ஏன்னா மாத்திரை எடுக்கிறதுனால. மற்றவங்க வந்து இந்த பழங்களை சாப்பிட்டு இருக்கலாம். ஈவினிங் வந்து கோயிலுக்கு போயிருங்க. 5 மணிக்கு டு 6 மணிக்குள்ளே கோயிலுக்கு போயிருங்க. இல்லைன்னா விரதம் பௌர்ணமி முடிஞ்சு போயிடும். ஸோ 4 மணிக்கெல்லாம் நட திறந்துருவாங்க. ஈவினிங் 4 மணிக்கு மேலே கோயிலுக்கு போயிருங்க. அருகில் உள்ள எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம் நீங்கள். சரியா? எந்த கோயிலுக்கு தான் போகணும் கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு பெரும்பாலும் அம்பாள் கோயிலுக்கு போங்க. அங்கே அம்மன் சந்நிதி இருக்கணும். அம்மன் சந்நிதி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பௌர்ணமியை வந்து அம்பாளை மையப்படுத்தி தான் நடக்கிறது, சக்தியை மையப்படுத்தி தான் நடக்கிறது. சிவசக்தி வடிவமாக தான் இந்த ஆடி பௌர்ணமி பார்க்கப்படுகிறது. ஏன்னா முன்னொரு காலத்தில் வந்து தர்ஷன் மகனா தாட்சாயணியா பார்வதி அம்மா பிறந்து சிவன் மேலே ஒரு அதிருப்தி வந்துடும். அது ஒரு கதை. தர்ஷன் அவர் ஒரு யாகம் நடத்துவார். அதுக்கு சிவபெருமானை கும்பிட மாட்டார். சிவபெருமானுக்கு தர வேண்டிய அந்த பங்கையும் கொடுக்க மாட்டார். எந்த ஒரு யாராக இருந்தாலும் சரி, இப்போ யாகம் நடத்தினா சிவபெருமானுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும். அது போக வந்து அவருக்கு வந்து ஒரு அழைப்புகள் கொடுக்கணும். ஆனால் தஷ்டன் வந்து அவர் அவமதிச்சிருவார். அதனால் சக்தி வந்து அந்த யாகம் வளர்க்குறதுக்கு பார்க்க போகும் சொல்லும், சிவன் போக மாட்டேன் சொல்லுவார். இது வந்து இந்த திருவிளையாடல் படத்தில் நடக்கும். திருவிளையாடல் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம சில கதைகளை வந்து திரைப்படத்தோடு ஒப்பிட்டு சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். தர்ஷன் தாட்சாயணி, தாட்சாயணி மகள் தட்சன் மகள் தாட்சாயணி, சக்தி தான், அன்னை சக்தி தான். சிவன் போகக்கூடாது பாரு, இந்த அம்மா மீறி போயிடும். அங்கே போய் அவமானப்பட்டு தீக்கு இரையாயிரும். சிவனுடைய அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும். அது அப்புறம் சிவனை வழிபடும். வழிபட்டு 1000 வருஷம் கழித்து மறுபடியும் அது வந்து பெண்ணாக பிறக்கும். பார்வதியாக பிறந்து சிவன் கூட சேர நாள் தான் அந்த ஆடி பௌர்ணமி. சிவசக்தி வடிவமாக காட்சி அடிக்கிற அன்றைக்கி தான் ஆடி பௌர்ணமி. சிவபெருமான் வந்து அது வரைக்கும் கொஞ்சம் தனியாக தான் இருப்பார். சரியா? 1000 வருஷம் தனியாக இருந்தாரோ சொல்ல முடியாது. ஆனால் அந்த கதையில் சொல்கிறது 1000 தெய்வீக ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த அன்னை சக்தி வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்குது. தவம் இருந்து அதுக்கு பிறகு தான் அவரோட போய் சேருது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு கதை இருக்குது. அந்த கதைக்கும் இந்த ஆடி பௌர்ணமிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதனால தான் அன்றைக்கி அம்பாளை கும்பிடணும், சக்தியை கும்பிடணும். சரியா நேர்களே? சிவன் கோயிலுக்கு கூட போகலாம். சிவன் கோயிலுக்கு போய் அம்பாளை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. இது கும்பிட்றதுனால என்ன சார் உங்களுக்கு எங்களுக்கு பலன் அப்படின்னு கேட்டோம்னா, கன்னி ராசிக்கு பலன் தானே இன்றைக்கி ரொம்ப முக்கியம். பலன் வந்து ரொம்ப முக்கியம். பலனுக்காக தான் நம்ம எல்லோரும் பார்க்குறோம். இதை வந்து இந்த பலன்கள்ங்கனோம்னா பொதுவாக திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். பெண்களுக்கு, சரியா? பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். அதுபோக வந்து இந்த பூஜை வீட்லேயும் செய்யலாம். சரியா? கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயும் செய்யலாம். ஒரு சிவப்பு துணியை பூஜை அறையில் விரித்து சிவன் சிலையோ அல்லது படத்தை வச்சு பஞ்சாட்சரம் சொல்லணும், சிவனுடைய நாமத்தை சொல்லணும், சிவபுராணம் படிக்கணும். சிவனும் பார்வதியும் இருக்கிற படத்தை வணங்கலாம். அந்த புகைப்படத்தை இல்லைனா உருவ வழிபாடு இருந்தால் கூட வழிபடலாம். ஆனால் மேக்ஸிமம் வீட்டில் சிவனோட உருவ வழிபாடு இருக்காது. லிங்கம் வச்சுக்கலாம், இல்லைன்னா சிம்பிளாக ஃபோட்டோ வச்சுக்கலாம், சிவசக்தி ஃபோட்டோ வச்சுக்கலாம். சோமகந்தரோடு இருப்பாங்க, முருகப்பெருமான் கூட இருப்பாங்க, இல்லை விநாயகர் கூட இருப்பாங்க. நான் கூட அந்த படத்தை வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், இல்லைன்னா தம்மையிலும் போடுறேன். அந்த படத்தை வச்சு கூட நீங்கள் வந்து சிவபெருமானை கும்பிடலாம். வெள்ளை பூக்கள் பழங்களை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். வெள்ளை பூக்கள், முல்லை பூக்கள், இல்லைன்னா பிச்சுப்பூ, இதை வச்சு இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவருக்கு பூ சாத்திட்டு பழங்கள், மாம்பழம், ஆப்பிள் பழம், மற்ற பழங்கள்லாம் இருக்குது, திராட்சையை வச்சு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அந்த பழத்தை கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பூஜை முடிஞ்ச பின்னாடி சாயந்தரம் வீட்டில் ஆராத்தி எடுக்கலாம். ஆராத்தி எடுத்து பழங்களை சாப்பிடலாம். இடையில பைசா கூட பழங்கள் சாப்பிடலாம். பழம், பழச்சாறு, ஜூஸ், பால் இதெல்லாம் சாப்பிடலாம். சரியா? ஈவினிங் வந்து விரதத்தை முடிச்சிருங்க. விரதத்தை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லபடியாக முடியும். சரியா? பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, பலன்கள் வந்து இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், பௌர்ணமி சந்திரன் இருக்கிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. புதன் பயிற்சியாகி 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார் 18ஆம் தேதி. ஸோ சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. சூரியன் வந்து ரொம்ப சுபத்துவமாக இருப்பார், சுக்கிரன் கூட சேர்ந்து சுபத்துவமாக இருப்பார். ஸோ சூரியன் சுபத்துவமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு தகப்பன் வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆளுமை அதிகாரம் இருக்கும். தன்னம்பிக்கை வைராக்கியம் கூடும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நோய் நொடி அண்டாது. நல்ல ஒரு சரீரத்தை பெறுவீங்க. ஒரு ஆளுமை பண்பு இருக்கும். அரசாங்க வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களுக்கு அது வந்து உகந்ததாக இருக்கும். அதனால தான் நான் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண சொன்னேன். அந்த பிரம்ம வேலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். சூரியன் உதயமாகும் போது அந்த நமஸ்காரம் பண்ணுறது கூடுதல் சிறப்பு.
ஸோ சூரியன் நல்ல வலுப்புறதுனால உங்களுக்கு வந்து ஆன்ம பலம் அதிகரிக்கும், ஆத்ம பலம் அதிகரிக்கும். அடுத்து வருகின்ற காலத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும். சூரியன் 11ஆம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அரசு சம்மந்தப்பட்ட போக்குவரத்து நல்லபடியாக இருக்கும். விவசாய பெருங்குடிமக்களுக்கு நல்ல ஒரு விவசாயம் கிடைக்கும், விவசாயம் நல்லபடியாக போகும். தோட்டக்கலை பயிர்களை வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். சூரியனோட காரகத்துவம் உள்ள தொழில்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிக காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அரசு ஊழியர்களுக்கும் நல்லாயிருக்கும். அதுபோக அரசாங்க வேலை தேடிட்டு இருக்கிற கன்னிராசி நேயர்களுக்கும் 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்லபடியாக இருக்கும். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சரியா? அந்த லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தோட சூரியனோ செவ்வாயோ தொடர்பு கொள்ளணும். அதுபோக உங்கள் ராசி சக்கரத்தில் சிம்மம் வந்து வலுப்பெறணும். சிம்மத்தில் சுக்கிரனோ புதனோ இல்லைன்னா குருவோ சம்மந்தப்பட்டு இருக்கணும். குரு பார்வை இருக்கணும். குரு வந்து சிம்மத்தை பார்க்கணும். மேசத்தில் இருந்தோ கும்பத்தில் இருந்தோ இல்லைன்னா விருச்சிகத்தில் இருந்தோ சிம்மத்தை பார்க்கணும். இல்லைன்னா சிம்மத்தில் குரு பகவான் இருக்கணும். இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். சரியா? அந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். அதுபோக பலன்கள் தொட்டது தொடங்கும். சரியா? காரிய அனுகூலம் இருக்கும். அடுத்து வருகின்ற காலத்தில் கைராசி இருக்கும். சுப செலவுகள் நிறையா இருக்கும். வர ஒரு பக்கம் நல்லபடியாக தான் இருக்கும். குடும்பத்தில் வந்து மற்றவங்களோட ஆதரவு இருக்கும், அன்பு இருக்கும். தேக ஆரோக்கியத்தை ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆயுள் பலம் நீடிக்கும். நல்ல நட்பு கிடைக்கும். சரியா? நிறைய பண வசதி கிடைக்கும். ஏக காலத்தில் வந்து பல வழியில் இருந்து பணங்கள் கிடைக்கும். அதாவது ஒரே நேரத்தில் வந்து பல வழியிலிருந்து பணம் வரும். வருவாய் கூடும். உத்தியோகம் பண்ணுறவங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து வருவாய் கூடும். எக்ஸ்ட்ரா வருமானம் வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். தொழில் விருத்தி அடையும். அதே மாதிரி ஒரே நேரத்தில் பல தொழிலை பண்ணுவீங்க. சரியா? அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மல்டி லெவல் டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் குறையாது. சுப நிகழ்ச்சிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் சுப நிகழ்ச்சின்னு நீங்கள் நினைப்பீங்க, என்னடா ஆடி மாதம் முடிய போகுது, ஆடி மாதம் என்ன சுப நிகழ்ச்சின்னா, ஆடி மாதத்தில் திருமணம் மற்ற வைபவங்கள் நடக்காது. இருந்தாலும் சில சந்தோஷமான நிகழ்ச்சிகள், சந்தோஷமான சந்திப்புகள் உங்களை சுற்றி இருக்கும். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கணிதம், சாஸ்திரம், விஞ்ஞானம் இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாத பிரதிவாதங்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நீதிபதிகள், மேஜிஸ்ட்ரேட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சாதாரண படிக்கிற மாணவனிலிருந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். அனைத்து தரப்பு மக்களுக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா இது வந்து சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த 4 கிரகங்களுமே கன்னிராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தான். சந்திரன் 11 கூடையவன். மூத்த சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். இளையதாரம் வைத்துக்கிறவங்க யாராவது அக்கேஷன்லாம் இளையதாரம் வச்சுருப்பீங்க, ரெண்டாவது மனைவி, அந்த மனைவி வழியிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி பௌர்ணமி இந்த நல்லபடியாக இருக்கும். இந்த அமைப்புக்கு இந்த விரதத்துக்கு பிறகு கோகிலா விரதம் அப்படிம்பாங்க. நீங்கள் விரதத்தை இருங்க, சரியா? சிம்பிளாக இருங்க. குறிப்பாக ஆண்கள் வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் விரதம் வந்து உங்களுக்கு வந்து சனி ஞாயிறு தான் வருது, இருக்கலாம். சரியா? சனிக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே தான் வருது. 20ஆம் தேதி என்றைக்கு வருது? நல்லா மறுபடியும் பார்த்து சொல்லிடுவோம். 20ஆம் தேதி சனிக்கிழமை தான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை பகல்லே நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அனைவருக்கும் லீவு தான். சரியா? விடுமுறையில் தான் இருப்பீங்க. ஆண்களும் செய்யலாம், வசதிப்படுறவங்க செய்யுங்க. சரியா? கொஞ்சம் பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டில் சிவபெருமானை வச்சு பூஜை பண்ணிவிட்டு சிவநாமத்தை சொல்லிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டிலேயே பூஜையை முடிங்க, நல்லபடியாக இருக்கும். ஒரு நாள் இறைவனுக்காக ஒதுக்குங்க. முக்கியமான பௌர்ணமி. சரியா? சக்தி வந்து சிவனை வழிபட்டு சிவனோடு சேர்ந்த பௌர்ணமி இந்த ஆடி பௌர்ணமி. ராசிக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் நடக்கிறதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மற்றபடி கிரக தோஷம் எதனாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அடிபட்டு போயிடும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை, கிரகங்கள் மாறுபட்டு இருக்குது, கிரக தோஷம் அதெல்லாம் அடிபட்டு போயிடும். அதுபோல் திருமண தடை நீங்கும். பெண்களுக்கு வந்து ஆயுள் பலம் கூடும், மாங்கல்ய பலம் கூடும். திரும்ப பெண்கள் இந்த பூஜை செஞ்சால் கணவனுக்கு வந்து ஆயுள் கெட்டியாக இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், பிள்ளைகள் வச்சது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் நடக்கும். சரியா? இது மாதிரி முக்கியமான நாளன்னைக்கு சில காரியங்களை செஞ்சிட்டோம்னா அது வாழ்நாள் முழுக்க யோகம் தரும். இதுதான் ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமம். இதுக்கு வந்து ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ராசி நட்சத்திரம் லக்கணமெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமான நாள் இதெல்லாம் முக்கியமான நாள். அன்றைக்கி தான் வந்து கோயிலில் வந்து சில முக்கியமான நாள் அன்றைக்கி விசேஷ பூஜை, அலங்காரம், அபிஷேகம் பண்ணுறாங்க, அதில் கலந்துக்க சொல்கிறாங்க. சரியா? அதில் கலந்துக்கிட்டோம்னா இந்த ஜாதகத்தில் உள்ள தோஷமெல்லாம் அடிபட்டு போயிடும். சரியா? நீங்கள் வந்து இந்த ராசி பலன் கிரக நிலைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த ஆடி பௌர்ணமி கோகிலா விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். மற்றபடி நல்லா இருப்பீங்க. சரியா? ஆள் வசீகரமாக இருப்பீங்க, ஒரு மதிநுட்பம் இருக்கும், கேரக்டர் வைஸ் நல்லபடியாக இருப்பீங்க, சாதுரியம் இருக்கும், பண வசதி இருக்கும், தேவைக்கு மேலே பணம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்வாக்கும் செல்வாக்கும் சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும், வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு ஒரு யோகம் இருக்கும், பூமி விருத்தி இருக்கும், விவசாயம் பண்ணுறவங்களும் நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன். பயிர் தானிய பலிதம்லாம் இருக்கும். அதாவது எப்படி விவசாயத்தில் வந்து நஞ்சை பயிரோ புஞ்சை பயிரோ சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும், மகசூல் நல்லா இருக்கும், வேளாண் விளைபொருட்கள் நல்ல விலைக்கு போகும். அது காட்டிலேருந்து வீட்டுக்கு வந்துச்சுன்னா தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வந்த பொருட்கள்லாம் நல்ல விலைக்கு மார்க்கெட்டுக்கு போகும். சரியா? விவசாயத்துக்கு நல்ல ஒரு லாபமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டமும் நல்லபடியாக கை கொடுக்கும். நண்பர்களால் ஏற்றம் இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக இருக்கும். இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டு, கமிஷன், ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாகன யோகம் இருக்கும். அதுமாதிரி ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியர் படிச்சவங்களுக்கும் நல்லபடியாக இருக்கும். அதுபோக ஜவுளி வாரம் பார்க்குறவங்க, கைத்தறி வச்சிருக்கிறவங்க, வீட்டில் கைத்தறி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆடம்பர அலங்கார வஸ்துக்கள், வாசனை திரவியங்கள் அது செய்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் ரொம்ப ஒரு லாபம் இருக்கும். அதுபோக எந்திரவியல், அதை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சொல்லிட்டேன், அது நல்லபடியாக இருக்கும், சிறப்பாக இருக்குங்க. கைராசி முகராசி கூடுதலாக இருக்கும். இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. சிம்பிளான அமைப்பு தான். சரியா? ரொம்ப எல்லாம் மெனக்கெட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு 6 மணிக்குள்ளே எந்திரிங்க. 4 to 6க்குள்ளே எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு செம்பு பாத்திரத்தை தண்ணியை வச்சுக்கிட்டு அவருக்கு முன்னாடி ஒரு 3 தடவை ஊற்றிட்டு சூரிய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சூரிய பகவானே போற்றி, அருக்கனே போற்றி, ரவியே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திரக்குரியவனே போற்றி, உத்திர நட்சத்திரக்குரியவனே போற்றி, உத்திராட நட்சத்திரக்குரியவனே போற்றி, வெய்யோனே போற்றி, பகலவனே போற்றி, உதயனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, நவக்கிர தலைவனை போற்றி, வெற்றி குருவனை போற்றி, பிதற்காரகனை போற்றி, தகப்பனை போற்றி, முன்னோர்களை போற்றி, சூரிய பகவானே போற்றி, காரண்ய மூர்த்தியே போற்றி, கருணை கடவுளே போற்றி, கர்ணனின் தகப்பனே போற்றி, பரிதியே போற்றி, பதுமனே போற்றி, விக்கிரமனே போற்றி, ஆதித்தனே போற்றி, ஆத்மகாரகனே போற்றி, ஆத்மபலம் தருபவனே போற்றி அப்படின்னு சூரியனுடைய நாமத்தை சொல்லுங்கள். அவருடைய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எதுவும் தெரியாதவங்க வந்து ஓம் சூரிய தேவ நமகன்னு ஒரு 18 தடவை சொல்லுங்கள், இல்லைன்னா 21 தடவை சொல்லுங்கள். உங்கள் சௌரியம்தான். அதிகாலையில் சொல்லிவிட்டு விரதத்தை ஆரம்பிங்க. வீட்டுக்கு வந்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து வீட்டில் வந்து சிவபூஜை பண்ணுங்க. சாயந்தரம் வந்து பூஜையை முடிங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இடையில வந்து பழச்சாறு பால் சாப்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். சரியா? ஒரு 2 நேரம் சாப்பாடை தவிர்க்கணும், காலை சாப்பாடையும் மதிய சாப்பாடையும். ஆனால் இடையில வந்து சாப்பிட்டுக்கலாம், பசிக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். அதெல்லாம் பல்ல கடிச்சிட்டு தான் இருக்கணும் கிடையாது. என்ன திடமாக பொருட்களை சாப்பிடக்கூடாது. இட்லி தோசை சாப்பாடு சாப்பிடக்கூடாது. பழங்களை ஃப்ரூட்ஸு ஜூஸு இதை சாப்பிட்டுக்கிட்டு இந்த கோகிலா விரதத்தை கடைப்பிடிங்க. அன்னை சக்தி, இந்த மகாசக்தி பார்வதி தேவியோட அருள் மனப்பூர்வமாக கிடைக்கும். பௌர்ணமி வந்து நல்லபடியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி வெள்ளம் பாயும், ஒளிமயமான எதிர்காலம் தெரியும். ஆடி பௌர்ணமி விரதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் கடைப்பிடிக்கலாம் இதை. சரியா? அமாவாசை தான் வந்து தாய் தப்பன் இல்லாதவங்க வந்து கடைப்பிடிக்கணும். பௌர்ணமிக்கு அப்படிலாம் கிடையாது. தாய் தப்பன் இருக்கிறவங்க கூட இதை கடைப்பிடிக்கலாம். சரியா? பௌர்ணமி விரதம் வந்து எல்லாராலையும் கொண்டாடப்படலாம். இதுக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. அதனால் யார் வேணாலும் கும்பிடலாம். நம்ம மனசு தான் காரணம். மனம் உடல் ரெண்டும் ஒத்து போச்சுன்னா எல்லா காரியமும் நமக்கு சாதகமாக இருக்கும். மனமே சகலமும் என்பார். மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். சரி நேயர்களே, கன்னி ராசிக்கு நல்லா இருக்குது, கிரக நிலையில நல்லா இருக்குது. உங்கள் ராசிநாதன் அடுத்து 12ஆம் இடத்துக்கு வராரு, 18ஆம் தேதி வராரு. 12ஆம் இடத்துல நட்பில் தான் இருப்பார். சிம்மத்தில் வந்து நட்பு நிலையில் ரொம்ப நாளைக்கு இருக்கிறாரு. வக்ரம் அடைவார், மறுபடியும் கடகத்துக்கு போவார். 12ஆம் இடத்துல தான் இருப்பார். கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். புதனுடைய சஞ்சாரம் தனியாக வீடியோ போடுறேன். சுக்கிரன் வந்து இந்த மாதம் முழுக்க 11ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஜூலை 30 வரைக்கும் 11ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. நல்ல பலன்கள் கொடுக்குறாரு. சூரியனை சுபத்துவப்படுத்துகிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், இடமாற்றம் இருக்கும், வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகளை நல்லபடி அமையும். சூரியனை சுபத்துவப்படுத்தி சூரியனை வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றது வந்து கூடுதல் சிறப்பு தான். சரியா? நல்ல அமைப்பாக இருக்குங்க. சரியா? நான் அதுக்கு வந்து ஒரு வேலை அடுத்த வீடியோ போடுறேன். சுக்கிர ஆதித்ய யோகம்னு போடுறேன். இந்த வீடியோ வந்து இந்த கோகிலா விரதம் ஆடி பௌர்ணமிக்கு தான் போட்டேன். இருந்த போதிலும் கிரக அமைப்பையும் சொல்லியிருக்கிறேன். ராசிக்கு 9ஆம் இடத்துல குருமங்கள யோகம் இருக்குது. 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அடுத்து 11ஆம் இடம் வரப்போகிறாரு. 11 12 பற்றி சொல்லிட்டேன். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடத்துல வக்கர நிலையாகி ஐந்தாம் இடத்தை நோக்கி வராரு. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பிள்ளைகள் எது கேட்டாலும் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்வேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கவனமாக இருங்க. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. சனி பகவான் சாரம் எடுத்துட்டாரு. ராசியில் கேது வந்து சந்திர சாரம் எடுத்திருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் பாதம் எடுத்திருக்கிறாரு. அஸ்தம் ரெண்டாம் பாதம் எடுத்திருக்கிறாரு. கேது குரு பார்வையில் இருக்கிறனால கேல யோகம் இருக்குது. ஸோ கேதுவால் எந்த பிரச்சனையும் இல்லை. ராசியில் இருக்கிற கேது சுப எடுத்திருக்கனால ஓரளவு நல்ல நிலைமையில் இருப்பீங்க. கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தவங்க, கொஞ்சம் மந்த நிலையில் இருந்தவங்க, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பு ஆகும். சரியா? ஏன்னா கேது ராசியில் சம்மந்தப்படுறது வந்து சில அசௌகரிய குரலை கொடுப்பாரு, அசௌகரியமான சில அமைப்புகளை கொடுப்பாரு. இப்போ அவர் வந்து சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. சந்திரனோட சாரம் எடுத்திருக்கிறாரு. சந்திரனும் வளர்பிறை சந்திரனா பௌர்ணமி நோக்கி போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வேறு குரு பார்வை இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மை, எல்லா குறைகளும் தீர்ந்து போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்துல ராகு சனி சாரம் எடுத்திருக்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் எடுத்திருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக விருச்சிகம், மேசம், கடகம், சிம்மம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நிறைய தொல்லைகளை கொடுப்பாரு. சரியா? இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நல்லதே செய்ய மாட்டார். விருச்சிகம், மேசம், கடகம், சிம்மம் இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை நடந்துச்சுன்னா கணவன் மனைவி விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை மாற்ற முடியாது. அது ஜனன ஜாதகத்தில் உள்ளது. இருந்த போதிலும் இந்த பௌர்ணமிக்கு இந்த அம்பாள் வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த ராகுவுடைய தாக்கம் குறையும். பொதுவாக ராகுக்கு வந்து துர்க்கை அம்மனை தான் கும்பிடணும். துர்க்கை அம்மனோ காளியம்மனோ கும்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போனாலும் துர்க்கை அம்மன் இருக்கும். நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனாலும் துர்க்கைக்கு ஒரு விளக்கு போட்டு கூட வாங்க. அம்பாளை வந்து சன்னதியில் இருப்பா. அம்பாளை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க. அப்படியே சுற்றி வரும்போது துர்க்கை இருப்பா, பிரகாரத்தில் இருப்பா. தட்சிணாமூர்த்திக்கு பின்பக்கம் கரெக்டாக இருப்பா. அவளை வந்து துர்க்கை அம்மனுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ராகுபடியிலேருந்து வெளியே வரலாம். மறந்துடாதீங்க. ஏன்னா ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. வருகிற ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கிறாரு. அதனால் சிவன் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வந்தது கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஆணாக இருந்துச்சுன்னா பெண்ணோட உறவு நல்லாயிருக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆணோட உறவு நல்லாயிருக்கும். ஹூவர் மேபி யாராலும் இருந்துட்டு போங்க. பட் இதை செஞ்சீங்கன்னா குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும், நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சொந்த பந்த விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், தொழில் நல்லபடியாக இருக்கும், சமுதாய தொடர்பு நல்லபடியாக இருக்கும், எல்லாருக்கும் வேண்டியவனாக இருப்பீங்க நீங்கள். சரியா? இந்த இதை செய்யுங்க. ஓகே நேயர்களே, ஆடி பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். சரியா? ஈவினிங் சிவன் கோயிலுக்கு போனாலும் செய்யலாம். வாழ்த்துக்கள். இந்த ஆடி பௌர்ணமி கோயிலா விரதம் மேற்கொள்கிறவர்களுக்கு அந்த அம்பாள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பார்வதி சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாள். கன்னிராசி நேயர்கள், உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.